மனிதர்களில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அறிவு இல்லாம அல்லாஹுடைய விடயத்தில் தர்க்கம் செய்யறார் அல்லாஹ் சொல்ற அறிவு இல்லை குருவான் தெரியாது ஹதீஸ் தெரியாது ஆனால் பேச்சாற்றல் இருக்குது என்ன இருக்குது சொல்லுவாங்களே லோ படிக்கிற லோ படிச்சு எல்லாரையும் புழுத்தாட்டுற குருவான புழுத்தாட்டுற ஹதீச புழுத்தாட்டுற இப்படி கொஞ்சம் பேர் உலகத்தில் வாழ்றாங்க அல்லாஹ் சொல்ற ஹஜ்ஜுடைய மூன்றாவது ஆயிடுச்சு ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد أو بين بتر يا تري ما شيطان يهودي يا رب بين بتر هذا وعند أدن شيطان ويتبع كل شيطان مريد ல்லாம் முடிவு எடுத்துன தெரியுமா ய ய ய யார் பின்பத்தினார்களோ சைத்தான் வழுவார் வழி கெடுத்த போரடம் என்ன நரகம்தான் உலகத்தில் ஷைத்தான பின்பத்திர யாரும் சொர்க்கம் போக மாட்டார் ஷைத்தான பின்பத்திர யாரும் என்ன செய்ய மாட்டாங்க உள்ளத்துல ரெண்டு இருக்குது ஒன்று மலக்கு ஷேபான் சுபகுடைய நேரம் அதான் கேக்குது போறதா தூங்குறதா தூங்க சொல்லுவான் ஷேஃபான் தொழ சொல்லுவார் மலக் எதை செலக்ட் பண்றோம் எதை சகோதரர்களே முடிவு எடுக்க போறோம் தொழுறதா தூங்குறதா நல்ல கவனத்தில் வச்சு கொள்ளும் இதே தான் நடக்கப்போது சக்கராத்தில் சக்கராத்தில் ஷைத்தான் வந்து சொல்லுவான் களிமா சொல்லாத மழைக்கு சொல்லுவார் களிமா சொல்லு இப்போ எதை முடிவு எதை முடிவு எடுக்க போறீங்க தூங்க போறேன்னு முடிவெடுத்ததை போல சக்கராத்தில் முடிவு எடுத்தீங்கன்னா அந்த வினாடியோட உயிர் போயிரு அதனால தான் ஷைத்தான் விடயத்தில் கவனமாக இருக்கும் எப்படி உலகத்துல ரெண்டு விடயம் தோன்றும் எப்பயும் ลําத்துல் மலாயிக்க ลําத்து ஷைத்தான் உண்டு செய்றதா ஹராத்த செய்யறதா இல்லையா ஹராத்த செய் ஷைத்தான் அதனால தான் நீங்க குளுஅவுது ரப்பினா ஸோதிரமா இல்லையா குளுஅவுது ரப்ப الناس எல்லாரும் குலாவுத் குளுஅவுது ரப்ப الناس மாலிகி الناس इलाஹின் الناس வஸ்வாஸ் அல்

மினல் ஜ சகோதர்களே ஷ பின்பத்தூடாது கஷ்டம் தான் சொன்னேன் அதான் கேக்குறதா தூங்குறதா தொழூரதா தூங்குறதா இப்ப முடிவெடுங்க தொழூரத ஏன் சக்கராத்த களிமா சொல்லும் இமாம் குறுத்து ரஹிமல்லா பதிவு செய்யறாங்க சக்கராத்ல வருவான் யார் தோற்றத்துல தெரியுமா எங்களோட உம்மாட வாப்பாட தோற்றத்துல உலகத்துல எங்களுக்கு ஒன்று தெரியும் எவ்வளோ கடினமான உள்ளமுள்ளவனாக இருந்தாலும் உம்மாவை கண்டா அப்படியே பணிஞ்சிருவான் உம்மா கண்டா பணிஞ்சிருவானா இல்லையா உம்மா சொல்லிட்டா அவருக்கு மேல போக மாட்டான் ஷைதான் அந்த நேரத்தை எடுக்கக்கூடிய உருவம் உம்மாவுடைய உருவம் ஷைதான் எடுக்கக்கூடிய உருவம் பாப்பாவுடைய உருவம் வந்து சொல்லுவான் என்ன பின்பத்து உம்மா சொ என்ன சைத்தானுக்கு உருவம் மாறலாம் தனியமிக்க சகோதரர்களே வாழ்க்கையில சைத்தானை பின்பற்றின கூட